අතිගරු ජනාධිපතිතුමන්ට.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக முன்னெடுக்கப்படும் இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியின் மற்றுமொரு கட்டம் பொலனறுவை நகரில்.
ආර්ථිකය අපි හදන්න ඕනේ. මිනිස්සු
பொருளாதாரத்தை நாம் மாற்ற வேண்டும், மக்களுக்கு உணவளிக்க வேண்டும், உரிமையை வழங்க வேண்டும். இதனை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த பிரதேசங்களில் நாம் முக்கியமாக விவசாய நவீனமயமாக்குதலை முன்னோக்கி கொண்டு செல்வோம். ஸ்மார்ட் விவசாயத்தை கொண்டு வருவோம். அதற்கு தேவையான கடன்களை நிவாரணங்களை நாம் வழங்குவோம். என்ன வேண்டும்? அனைத்து பிரதேசங்களிலும் வேளாண்மை செய்கைக்கு ஒரு ஹெக்டேருக்கு 8 மெட்ரிக் டன் வழங்க உள்ளோம். நாம் அதற்கு தேவையான உபாயங்களை உருவாக்குவோம், நிறுவனங்களை உருவாக்குவோம். அப்படியாயின் ஈர வலயங்களில் உள்ள வயல் நிலங்களை வேறு செய்கைகளுக்காக எம்மால் ஈடுபடுத்த முடியும். அங்கிருந்தே புதிய செய்கைகள் முன்னெடுக்கப்படும். உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக வேண்டும் என்பதே எனக்கு தேவை. மற்றவர்கள் என்ன கூறுகின்றனர்? இல்லை, நாம் வரிகளை குறைப்போம் என கூறுகின்றனர். வரிகளை குறைத்தமையால் அல்லவா இது நடந்தது? வரியை குறைத்தமையினால் வாழ்க்கை செலவு அதிகரித்தது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக குரல் உயர்த்திய சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் இருவரும் வரியை குறைப்பதாக கூறுகின்றனர். அப்படியானால் நீங்களும் அந்த குழியில் அல்லவா விழுகின்றீர்கள்? இரவு விழ வேண்டிய குழியில் பகலில் விழுகின்றீர்கள் என்றே கூற வேண்டும். இவர்கள் எம்மை முட்டாள்கள் என நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா?
අපි මෝඩයෝ කියලා හිතනවද මේ අය?